வணக்கம் மக்களே. சீத்தாப்பழ சீசன் வந்தாச்சா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த பழம் ரொம்ப பிடிக்கும். அதோடைய சுவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இனிப்பாகவும் கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு சுவை. ஸோ இந்த மாதிரி வந்து அப்பப்போ கிடைக்கக்கூடிய பழங்களை நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, இந்த ஒரு சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து என்ன, எதற்கெல்லாம் அதை பயன்படுத்தலான்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ உணவுக்கு பிறகு இனிப்பு சாப்பிட வேண்டும் அப்படின்னா கொழுப்பு வந்து சேர்க்கக்கூடாது, கொழுப்பும் சேர்க்கக்கூடாது. ஆனால் நம்ம சுவையாக ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் வந்து சீத்தாப்பழத்தை ட்ரை பண்ணலாம். பழம் அப்படின்னாவே ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை இதெல்லாம் தானா? கிடையாதுங்க. சீசன் பழங்கள் எல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நமக்கு வந்து நினைவுக்கு வரும். ஆனால் சில பழங்களை மட்டுமே நம்ம வந்து எப்போதுமே சாப்பிட முடியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து மாம்பழம், சீத்தாப்பழம்லாம் சீசனில் வரும். அப்போல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா அது வந்து ஒரு தனி சுவையாகவும் நிறைய நன்மைகளையும் வந்து தரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சீத்தாப்பழத்தில் vitamin C, vitamin B complex, vitamin A, நார்சத்து, மெக்னீசியம், நார்சத்து, கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து நிறைந்தது. ஸோ புரதம், தாது பொருட்கள், இனிப்பு, கொழுப்பு சத்து இந்த மாதிரி எல்லாமே வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய தாது பொருட்கள் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் இதயத்திற்கும் வந்து வலு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் உள்ள திசுக்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய ஒரு நச்சு பொருட்களை உடல்ல இருந்து வெளியேற்ற ஆன்டி ஆக்சிடென்ட் தேவை. ஸோ இதை உடலுக்கு தருவது வந்து வைட்டமின் சி. சமைத்த உணவை காட்டிலும் பழங்களை வந்து நிறைவான ஒரு வைட்டமின் சி கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா சீத்தா பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இருக்குங்க. இது வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க இதை வந்து ரெண்டுமே வந்து நம்ம பயன்படுத்தலாம், ரெண்டுமே உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரத்த நாளங்களை விரிவாக்கத்தை ஊக்குவிக்குது, இதனால் ரத்த அழுத்தம் சீராகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதய நோய் மற்றும் பக்கவாதம் அபாயத்தை வந்து அதிகரிக்குது. ஆய்வில் வந்து அதிகமான மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு இரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்து வந்து குறைவாக இருக்கும். ஸோ உயர் ரத்த அழுத்தம் வந்து குறைய வந்து பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம் இருப்பவர்கள் அனைவருமே வந்து என்ன சாப்பிடணும்னா சீத்தாப்பழத்தை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஒரு கப் அளவுள்ள சீத்தாப்பழ விழுதுல வந்து ஐந்து கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்கு. ஸோ சீத்தாப்பழத்தில் நார் சத்தும் தாமிர சத்தும் சீராக இருப்பதனால செரிமானத்திற்கு உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் மலச்சிக்கல் வராமல் ரொம்பவே நம்மளால் ஆரோக்கியமாக பாதுகாக்க முடியும். ஸோ வந்து குடல் இயக்கத்தை சீராக்கி குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை வந்து மேம்படுத்துது. சீத்தாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி அதிகரிப்பதனால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் போன்றவற்றை வந்து குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், சீத்தாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டது. ஸோ மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்றவற்றுக்கு வைட்டமின் பி சிக்ஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அதனால நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வைட்டமின் வந்து மனநிலை கோளாறுகளுக்கு உதவக்கூடியது. வைட்டமின் பி சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்க செய்பவை. இது குறித்து வந்து ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, வைட்டமின் பி சிக்ஸ் வந்து குறைபாடு ஒருத்தங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அடிக்கடி மனச்சோர்வு வந்து ஏற்படுதான். அது வந்து அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ இந்த வைட்டமின் அதிகரிப்பதன் மூலம் மனச்சோர்வு அபாயம் வந்து குறைக்கப்படும். அதற்கு சீத்தா பழத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் பி சிக்ஸ் வந்து உதவக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க உடல் எடையை குறைப்பதை போன்றே ஆரோக்கியமான எடை அதிகரிப்பையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க வேண்டும். இல்லை அப்படின்னா உடல்ல அதிக கொழுப்புகள் வந்து சேர்ந்து விட வாய்ப்பு இருக்கு. அப்படி ஆகாம ஆரோக்கியமான ஒரு உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா சீத்தாப்பழத்தை நம்ம தேர்வு செய்யறது நல்லது. ஸோ மக்களே, இந்த ஒரு சீத்தாப்பழம் உண்மையாலே நிறைய நன்மைகளை வந்து தருதுங்க. அதனால கிடைக்கும் போது சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்க, ஆரோக்கியமா இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.